விஜே சித்ரா அவர்களோட மரணத்துக்கு அப்புறமா வந்து வனிதா அவர்கள் பேசியிருக்காங்க. இதில் வந்து ரொம்ப ரொம்ப உறக்கமான விஷயங்கள்லாம் வந்து வனிதா வந்து பேசியிருக்காங்க. அதில் வனிதா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மேக்ஸிமம் வந்து இந்த மாதிரி இரங்கலான விஷயத்துக்கு நான் வரமாட்டேன். ஆனால் வந்து விஜே சித்ரா அவர்களோட இரங்கலுக்கு நான் வந்திருக்கேன். அதுக்கான காரணம் என்னென்னா, நான் ஒரே ஒரு டைம் தான் அவங்கள வந்து பார்த்துருக்கேன். ஒரே ஒரு டைம் தான் அவங்களோட குரலை வந்து கேட்டிருக்கேன். இப்போ வரைக்குமே வந்து அவங்களோட குரல் வந்து ரொம்ப இனிமையான குரல் வந்து என் காதில் கேட்டுட்டு தான் இருக்குது. என்னால் மறக்க முடியல. அந்த அளவுக்கு வந்து ஒரு திறமையான ஒரு நடிகையை வந்து நம்ம வந்து இப்போ இழந்திருக்கோம். அது மட்டும் இல்லாமல் லவ்வர்ஸ்க்கு வந்து ஒரு அட்வைஸ் வந்து சொல்லிக்கிறேன். உங்கள் லைஃப்பில் வந்து இந்த மாதிரி பிரேக்கப் ஆயிடுச்சுன்னா யாருமே வந்து இந்த மாதிரி முடிவெல்லாம் எடுத்துக்காதீங்க. தற்கொலை வந்து எந்த ஒரு விஷயத்துக்கும் எவ்வளோ பெரிய பிரச்சனை வந்தாலும் தற்கொலை வந்து ஒரு முடிவு கிடையாது அப்படிங்கிற விஷயத்த சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறமா வந்து இந்த தற்கொலைக்கு பின்னாடி பல கதைகள் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் வந்து இது எல்லாமே வந்து நான் வந்து அவங்க பேரண்ட்ஸ் கிட்ட பேசிட்டு அப்புறம் தான் வந்து எல்லாத்தையுமே வந்து முடிவெடுக்க முடியும். அதுக்கப்புறமா வந்து இந்த தற்கொலைக்கு பின்னாடி யார் யாரெல்லாம் இருக்காங்க, கணவர் இருக்காங்களா அப்படிங்கிற கேள்வியெல்லாம் நிறைய மர்மங்கள் இருக்கே. ஸோ இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற கேள்வி கேட்டிருக்காங்க. ஸோ இப்போதைக்கு இதை பற்றி எதுவுமே என்னால் சொல்ல முடியாது. எடுத்தோம் கவுத்தோம் நாமளே ஒரு கதையை வந்து முடிவு பண்ண முடியாது. ஈவன் வந்து ரெண்டு பேருமே வந்து ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப், லவ்வர்ஸ் கூட இல்லை, ரெண்டு பேருமே ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் தான். ஏன் தற்கொலை செஞ்சாங்க அப்படின்னு சொல்லி இதுக்கு மேலே தான் நமக்கு வந்து தெரிய வரும். ஸோ நான் அதுக்கப்புறமா நான் சொல்கிறேன் அப்படிங்கிற விஷயத்த வனிதா அவர்கள் சொல்லியிருக்காங்க. இதை பற்றி.